ஹalleluya. கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. ஹalleluya. Thank you Lord Jesus. நன்றி, நன்றி. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஹalleluya. ரீபா லாபா நீபா ராபா சந்தர ரந்தர ரந்தர ரபா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொருத்தர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொருத்தர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ரபனி கபாலா கபாரா ரந்தர ரந்தர ரபா. உம்முடைய வல்லமை இறங்கும்படியா நான் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். வசனத்தின் வாயிலாக எங்களோட உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். வருடம் துவக்கத்திலேயே ஒன்னாம் தேதி அன்றைக்கு பொதுவாகவே சில தீர்க்கதரிசிகள் என்ன சொல்வாங்கன்னா, இந்த ஆண்டு உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று. ஆனா ஆசீர்வாதம் என்று சொன்ன பொழுது அவர்கள் பல சிந்தனைகள் அவர்களுக்கு ஓடதான் செய்யும். எனக்கு அன்பானவர்களே, ஆசீர்வாதம்னா என்னன்னு தெரியுமா? எனக்கு ப பத்து லட்சம் கோடி இருக்கு, அது ஆசீர்வாதம் கிடையாது. எனக்கு ரெண்டாயிரம் வீடு இருக்கு, அது ஆசீர்வாதம் கிடையாது. நாங்கள் ரொம்ப செல்வாக்குல அந்தஸ்துல உயர்ந்திருக்கிறோம், ஆசீர்வாதமா இல்லை. நீ உயிரோடு இருக்கிறது தான் ஆசீர்வாதம். நீ உயிரோடு இருக்கிறது தான் ஆசீர்வாதம். நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ உயிரோடு இருக்கிறது ஆசீர்வாதம். பிரபல பெரிய இடங்கள்லாம் நான் பார்ப்பேன், அழகான அரண்மனைகளை பார்ப்பேன், வீடுகளை பெரிய இடத்தெல்லாம் பார்ப்பேன். பார்த்த உடனே நான் சொல்லுவேன், இங்கே தான் இவர் வாழ்ந்த இடம், இன்னைக்கு அந்த இடம்லாம் பூட்டி கிடக்குது பாரு, யாருமே இல்லை. ஆனால் நம்ம உயிரோடு இருக்கோம், உயிரோடு இருக்கோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இந்த ஆண்டினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்திருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நம்மை காப்பாத்தினதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னை இம்மட்டும் காத்தவரே, இம்மட்டும் காத்தவரே, உமக்கு நன்றி, நன்றி. என்னை ஆசி இம்மட்டும் என்னை உயிரோட வைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. எவ்வளோ பெரிய கிருபை தெரியுமா? கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார், நம்மை அரவணைத்திருக்கிறார். ஒன்னா இந்த ஜனவரி மாதத்தில் ஒன்னாம் தேதியில் இருந்து இன்று வரைக்கும் கணக்கற்ற மரணங்கள் செய்திகள் தான் கேட்டுக்கொண்டே இருக்கு. ஏராளமான மரண செய்திகள் தான், மரண செய்திகள் தான் எங்கும் எங்கும். அதுவும் இந்த ஆண்டுல ரொம்ப என்னோட நல்லாக தெரிஞ்சவங்க நிறைய பேர் போயிட்டாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம இன்னைக்கு போக்குவரத்து புள்ளி விவரத்தின்படி மூணு நிமிஷத்துக்கு த்ரீ மினிட்ஸ் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் நடக்குது. எங்கே பார்த்தாலும் விபத்துகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் எத்தனை பேர் கிருபையாய் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். கர்த்தர் இந்த வருஷ எண்டில் நம்ம ரெண்டு கை ரெண்டு காலோட நம்ம இருக்கிறோன்னா இயேசுநாதருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். உண்மையாகவே கர்த்தர் நம்மை காத்தார். கர்த்தர் நம்மை காத்திருக்கிறார். எத்தனையோ நோய்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மை உயிரோட வைத்திருக்கிறார். எத்தனை தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். உலக அரங்கில் நம்ம பார்க்கும் போது, உலகம் முழுவதும் நடக்கிற நிகழ்ச்சி நிரல்களை நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம நாடு எவ்வளோ பெரிய பாக்கியமான நாடுன்னு தான் நான் விசு நம்புகிற அருமையானவர்கள். ஒவ்வொரு நாளும் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் நான் சொல்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, அண்மையில் உலக அரங்கில பற்றி ரொம்ப ஆராயமாக பார்த்துட்டு இருக்கும்போது ஆராய்ச்சி பூர்வமாக பிரதர் எம்டி ஜெகன் அது வரை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் ரஷ்யா உக்ரைனில் தான் கோதுமை விளைச்சல் நம்பர் ஒன், வேர்ல்டுலே நம்பர் ஒன் அவங்க தான், அவுட்ஸ்டாண்டிங் அவங்க தான் எல்லாத்துலேயும். இன்னைக்கு அந்த ரெண்டு நாடு சண்டை ஆரம்பிச்சதுலேருந்து இவனும் கோதுமை தயாரிக்கிறதுல அவனும் ஏற்றுமதி பண்ணுறதுல ஒன்றுமே கிடையாது. அதனுடைய விளைவுகள் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஈரானுடைய துறைமுகத்தில் போக்குவரத்து சரக்கு கப்பல்லாம் தடை பண்ணுறான். ஸோ அந்த சைட் போக முடியாது. அதனால் விளைவுகள் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஒரு கிலோ கோதுமை பாகிஸ்தானில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், இலங்கையில் ஒரு கிலோ கோதுமை மூவாயிரம் ரூபாய், பர்மாவில் ஒரு கிலோ கோதுமை பத்தாயிரம் ரூபாய். இன்னைக்கு அவ்வளோ நிலைமை. அவர் சொன்னார், போன வாரம் அவர் இலங்கையில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாராம். ஒரு கடையில் போய் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட்டாராம், ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃப்ரைட் ரைஸ். அப்போ தான் நான் யோசித்தேன், உண்மையாகவே நம்ம பாக்கியவான்கள். இன்றைக்கி நேற்று நான் இதில் பார்த்தேன், சைனாவுடைய பொருளாதாரம் அடி மட்டத்துக்கு போயிட்டு இருக்கான். ஆனால் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இதுபடி வெளியில் எதுவும் சொல்லக்கூடாது, எல்லாம் மூடி மறைச்சிருவாங்க. கர்த்தருடைய கிருபை நமக்கு உணவை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு உணவை கொடுத்திருக்கிறார். நம்முடைய சபை மக்களுக்கு யாராவது என்கிட்ட வந்து பாஸ்டர் நான் பத்து நாளாக சாப்பிடாம இருக்கிறேன்னு யாராவது இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. கர்த்தர் கிருபையாக நம்மை காத்திருக்கிறார். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் காப்பாற்றி இருக்கிறார். கர்த்தர் என்னை பாதுகாத்திருக்கிறார். இந்த ஐம்பத்தி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை காண தேவன் கிருபை செய்திருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை தெரியுமா? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் நோய்கள் எங்க பார்த்தாலும் பரவி கொண்டிருக்கிறது, பரவி கொண்டிருக்கிறது. அதிகாலையில் இப்படி போனா கார்த்தியர் சாலையில பெரியார் நகர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நிரம்பி வழியுது. அத்தனை பேர் நிற்கிறாங்க.
அப்படியே மேதாவாக்கம் டேங்க் ரோடுக்குள்ள வந்து அங்கே மனநோய் காப்பகத்தை அப்படி எட்டி பார்த்தா அங்கே அவுட் பேஷண்ட்டுக்கு மட்டும் ஐயாயிரம் பேர் லைன்ல நிற்கிறாங்க. எல்லாருக்கும் பைத்தியம். இப்படியா இருக்கும்போது அது அந்த வழியா போகும்போது கொஞ்சம் கவலைக்கிடமா இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஆட்கள்னா அவன் சொல்லுவான், டே நம்ம ஜவச்சில் ஏன்டா போறான், நம்ம இங்க இருக்கிறத சொல்லிட்டு அவன் வெளியில சொல்லிடுவான்ட்டு கவலையா இருக்கும் எனக்கு. கிருபையாய் கர்த்தர் நம்மை காப்பாத்தி இருக்கிறார். கர்த்தர் நம்மை காப்பாத்தி இருக்கிறார். அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் விபத்தில்லாதபடி கர்த்தர் காப்பாத்தி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் விபத்தில்லாதபடி நம்முடைய போக்கையும் வரத்தையும் நம்முடைய போக்கையும் வரத்தையும் கர்த்தர் காப்பாத்தி இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை நமக்கு வேலையை கொடுத்திருக்கிறார். வருமானத்தோடு வீடு வர வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அதற்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கு. எத்தனை பேருக்கு இன்னைக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இரத்த கண்ணீரில் எடுக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் ரெண்டு கோடி மக்கள் சாலைகளிலே படுத்து கிடக்கிறார். எவ்வளோ வேதனையான ஒரு காரியம் பாருங்க. எவ்வளோ நிம நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறது. இந்த யூடியூப் வாயிலாக நான் செய்தி கொடுத்து கொண்டு வருகிறேன். சமய பலர் ஃபோன் பண்ணுறாங்க. பலர் ஃபோன் பண்ணும்போது அதில் ஒருத்தர் ஃபோன் எடுத்து என்கிட்ட பேசும்போது அழுதார். ஏய் ஐயா, என்னய்யா என்ன ஆச்சு உங்களுக்கு? என் பையன் துபாயில் நல்ல வேலையில் இருந்தான் ஐயா, அந்த கம்பெனியில் உள்ள மொத்த பேரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. என் பையன் எங்கே போவான்? அவன் கதறி அழுதுட்டு ரோட்டில் மென்டல் மாதிரி கத்திட்டு இருக்கான். ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி இருக்கு. போர்ச்சுகல் நாட்டில் உள்ள தலைநகர் லிஸ்பன்லேருந்து ஒருத்தர் இரவு நேரத்தில் ஃபோன் பண்ணும் பொழுது அவர் சொன்னார், உங்களுக்கு சத்தம் கேட்கிறதா? ஆமாம், இவ்வளோ சத்தம் என்ன ஆச்சு, ஏன் ஆர்ப்பாட்டமானார். ஏறத்தாழ பதினைந்தாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அவங்க எல்லாரும் ரோட்டில் கதறி அழுதுட்டு இருக்காங்க. நினச்சி பார்க்கும்போது கர்த்தாவே, நான் ஒவ்வொரு நாளும் என் அன்பானவர்களே, ஒவ்வொரு சபை மக்கள் வேலையில பாதுகாக்கிறதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்றேன். தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு நாளும் நான் அவங்க எல்லாருக்கா நான் ஜெபம் பண்றேன். என் சபை மக்கள் எல்லாரும் வேலையில் இருக்கணும். எல்லாரும் வேலையில எந்த பாதிப்பு வரக்கூடாது, எந்த ஆபத்து வரக்கூடாது. நாம் இருப்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, முடிவே இல்லை. சங்கீதம் நூத்தி மூணாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனம் உங்களை எல்லாருக்கும் தெரியும், மனப்பாடமா தெரியும். என்ன சொல்லியிருக்கிறது? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்க முடியாது, மறக்க முடியாது.
எவ்வளோ பெரிய தெரியுமா பாடல், அருமையான பாடல். எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியத்தை, கர்த்தர் செய்த நன்மை யாவும் வியப்பை தரும். எண்ணிப்பார், count your blessings, name them one by one, you will see what the Lord has done. எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. கர்த்தர் நம்ம இம்மட்டுமாய் வழி நடத்தி இருக்கிறார், இம்மட்டுமாய் பாதுகாத்திருக்கிறார், இம்மட்டுமாய் நம்ம உயிரோட வைத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை. எந்த நேரத்திலும் எந்த மணி நேரத்திலும் ஆபத்துகள் வந்து கொண்டே இருக்கிறது. எங்க பார்த்தாலும் இன்றைக்கு ஆபத்துகள் வந்து கொண்டே இருக்கிறது. கிருபையாய் கர்த்தர் நம்மை காப்பாத்தி இருக்கிறார். அல்லேலூயா. கிருபையாய் கர்த்தர் நம்மை காப்பாத்தி இருக்கிறார். நான் நம்ம நம்ம இருக்கிற பகுதியிலேயே ஒரு பெரிய சபை உண்டு. அந்த சபை போதகர் எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும் எனக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சபை போதகர் அந்த சபையில் யாருக்காவது பிசாசு பிடிச்சா அவரை தான் கூப்பிடுவாங்க, அவரை தான் கூப்பிடுவாங்க, அந்த பிரதரை தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த பிரதர் ஒரு நாள் அதிகாலையில் எனக்கு ஃபோன் பண்ணி கதறி அழுதார், கதறி அழுதார். பாஸ்டர், நான் ஏதாவது உங்களுக்கு செஞ்சிருந்தா என்னை மன்னிப்பீங்களான்னு. நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்யலையேங்க. இல்லை, நீங்கள் மன்னிச்சிட்டீங்கன்னு சொன்னால் தான் நான் பேசுவேன்னு அழுதுகிட்டே இருந்தேன். இல்லை பிரதர், நீ அழாதீங்க பிரதர், நான் நீங்கள் என்ன பிரதர் செஞ்சிட்டீங்க அப்படின்னு பேசினேன். அப்புறம் தான் அவர் மனசு தூளாய் உடஞ்சி அவர் பேசினார். நான் ஒரு இடத்துல போய் பேய் துரத்த போனேன், அந்த பேய் என்னை பிடிச்சிட்டு நான் தூக்கமே எனக்கு இல்லை. சில காரியங்கள் சொன்னார், எனக்கு கஷ்டம். அழாதீங்க பாஸ்டர். என்ன பிரதர் இந்த இதில் அழலாமே நீங்கள்? நான் ஒரு அப்புறம் நான் உங்களை உடனே வந்து பார்க்கணும், நீங்கள் உடனே வாங்க, கவலையப்படாதீங்க, நான் உங்கள் கூட இருக்கிற நண்பர், நீ கவலை பண்ண சகோதரர் மாதிரி நினச்சிங்க. எத்தனை பாதிப்பு, எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பேர் இன்றைக்கு ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் இன்றைக்கு வேதனையின் பள்ளத்தாக்கில் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை கிருபையாய் காப்பாற்றி. ஹல்லேலூயா. கிருபையாய் நம்ம காப்பாத்தி இருக்கிறாருங்க. கிருபையாய் நம்ம அரவணைச்சிருக்கிறார். கிருபையாய் நம்ம அரவணைச்சிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் மக்கள் படுற ரத்த கண்ணீரை என் கேட்க கேட்க ரொம்ப அதிகமாக இருந்தது. ஜூலை மாதத்தில் என்னுடைய மாதாந்திர பத்திரிகைக்கு வந்த ஒரு காரியம் யாருக்கும் தெரிஞ்சது தான். நான் அது குறித்து கவலைப்படலை. ஆனால் என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் இல்லைப்பா நம்ம யூடியூப் கொண்டாந்துடலாம், டிஜிட்டல் கொண்டாடலான்ட்டு. ஆனால் அதனுடைய மூலமாக இன்று எப்பொழுதும் எந்த வேளையிலும் மக்கள் தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டே இருக்கிறார். பல இடங்களிலிருந்து ஒவ்வொருத்தர் சொல்ற கதையை கேட்கும் போது எப்படி இவங்கெல்லாம் வாழ்றாங்கன்னு தான் யோசிக்கிறேன், எப்படி வாழ்றாங்க. ஆனால் கர்த்தர் நம்மை கிருபையாய் காப்பாத்திட்டு இருக்கிறார், கிருபையாய் காப்பாத்திட்டு இருக்கிறார். ஒரு ச சமீபத்தில் எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த சகோதரர் வந்து அவருடைய ஒரே மகளுக்கு பிசாசு பிடித்திருக்கிறதுனால அவங்க எந்தெந்த ஊழியக்காரர்கிட்ட போனாங்கன்ட்டு லைனாக லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. யார் யார்கிட்டெல்லாம் போனான்ட்டு லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படியெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். கேட்ட பிறகு அவர் சொன்னார், ஒரு நாள் யூடியூப்பில் உங்கள் நம்பரை பார்த்தேன்யா, ஐயோ நான் இவரைய கான்டாக்ட் போச்சே சொல்லி அழுதார். இப்போ நான் சொன்னேன், அழாதீங்க பிரதர், பயப்படாதீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து நிமிஷம் எங்களோட ஃபோனில் பேசினார். செவன்டி ஃபைவ் மினிட்ஸ் என்கிட்ட ஃபோனில் பேசினார். இப்போ எவ்வளோ மனசு உடஞ்சி அவர் அழுதுருப்பாருன்னு யோசிப்பார், எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பாருங்க. இப்போ நான் சொன்னேன், அழாதீங்க பாஸ் பிரதர், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, இந்த கிரியைகளை கர்த்தர் உடைத்து போடுவார் என்று. நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை, என் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு பல ஊழியக்காரர்கிட்ட கூட்டிட்டு போனேன் ஐயா. ஒவ்வொருத்தன் அவளை போட்டு அடிச்சாங்க பார்க்கணும், என்னால் தாங்க முடியலையே, நான் கூட என் பொண்ணை அடிச்சதில்லை. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் என்னை பார்த்துருக்கிறீங்களே, நான் என்னைக்காவது யாரையாவது கை நீட்டி அடிச்சிருக்கானா, நான் என்னைக்காவது செஞ்சிருக்கிறேனா, நான் ஒருத்தரையா தொட்டிருக்கானா, நான் இது வரைக்கும் எந்த யாருக்கும் சொ ஆமாம் பாஸ்டர், எனக்கு ஒரே ஒரு நினைவு தான், உங்களை பற்றி பார்த்த உடனே பேரை கேட்ட உடனே சொன்னேன், பாஸ்டர் Jawahar Chelliah எப்பவுமே சஃபாரியில தானே இருப்பார், அவர் தான் தெரியும்ட்டு. நம்ம ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக ஸ்தோத்திரம். எவ்வளோ ஈவுகளை செஞ்சிருக்கிறார். காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவார் கிருபையாலே, காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா. பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா. பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை இம்மட்டும் கர்த்தர் நம்மை காப்பாத்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா.
நாம் இருப்பதும் நிர்மூலமாகாதிருப்பது சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க, எவ்வளவு பெரிய கிருபை. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி செய்வேன், நான் எப்படி நன்றி செய்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. கர்த்தர் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ காரியத்தை அவர் வாய்க்க பண்ணியிருக்கிறார். நம்ம இம்மட்டுமாய் நடந்து கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் நடத்தி கொண்டு வருகிறார். நம்ம கிருபையாக கர்த்தர் நல்ல சரீர சுகம், பலன், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு எப்பவுமே நான் நன்றி செலுத்துவேன். கர்த்தர் என்னை இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார், இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார். சமீபத்துல யூடியூப் பார்த்த ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நீங்க பெரியார் நகர்ல இருக்கீங்க? ஆமா, நம்ம பெரியார் நகர்ல தான் இருக்கேன். ஜிகேஎம் காலனி, எங்களை அடுத்து தான் ஜிகேஎம் காலனி. நீங்க அங்க ரோட்ல எல்லாம் போவீங்களா? நான் ரோட்ல தான் போயிருக்கேன். அந்த கல்றையாண்ட கல்றையாண்ட நல்லா போவேன். என்னய்யா இப்படி பேசுறீங்க? நான் இப்படி தான் என் டியூட்டி முடிச்சுட்டு ஒன்றரை மணிக்கு வந்தேன். அங்கே ஒரு ஆள் நடந்து வந்தான், அவனுக்கு ரெண்டு காலும் கிடையாது, புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு நிறைய காரியம் சொன்னார் என்கிட்ட. நான் சொன்னேன், இந்த பாச்சாலாம் ஏன்ட்ட நடக்காது. நான் கத் நான் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று அறிவேன். ஹல்லேலூயா. என்னார் என்று அறிவேன். நம்முடைய தேவன் பெரியவர். நான் வணங்குகிற என் கர்த்தர் பெரியவர். எதை குறித்த நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காத்து கர்த்தர் என்னை காக்கிறவராய் இருக்கிறார். உன் வழி கர்த்தர் உன்னை போக்கிலும் வரத்திலும் காக்கிறவராய் இருக்கிறார். எந்த தீமை உனக்கு நேரிடாது, எந்த கிரியை உனக்கு வரவே வராது. கர்த்தர் செஞ்ச அத்தனை காரியங்களுக்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஆண்டவரே மட்டும் காத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனைவி பிள்ளைகளை காத்தவரே ஸ்தோத்திரம். குழந்தைகளை காப்பாத்தினவரே ஸ்தோத்திரிக்கிறோம். நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் எங்களை வழி நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை துதி கனம் மகிமை ஐயாவுக்கு எப்பவுமே செலுத்திக்கிட்டே இருங்க. அதுதான் ஐயா விரும்புகிறார். எல்லாவற்றையும் கூட ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தோடு விண்ணப்பத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்வாருங்க, கர்த்தர் செய்வார்.
நேற்று அந்த ஞாயிறு பள்ளி கலை நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருந்தது. அப்போது தம்பி சாலமோன் அந்த இதை போட்டு பாட்டுட்டு இருந்தான். நான் அவனே பார்த்தேன். அவனை பார்க்கும்போது முதல் முதலாக இவர்கள் என் இல்லத்துக்கு சபைக்கு வரும்போது பியூலா மட்டும்தான் இருந்தான். சாலமன் அதுக்கு பிறகுதான் பார்த்தேன். பதிமூணு வருஷம் டிஃப்ரென்ஸ் ஆமா கத்தர் கொடுத்தார். பா, நம்ம சபைக்கு வந்த குழந்தை இன்னைக்கு நல்லா நடத்துறான். அப்புறம் ரக்ஷனாவை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொருத்தரையா பார்க்க பார்க்க மகிழ்ச்சியினால் நிரம்பி வழிந்தது. இந்த சபையில வந்து பிறந்த பிள்ளைகள் இன்றைக்கு கலை நிகழ்ச்சியில திறந்து வழங்குகிறார்களே என்று ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை, நாம் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் ஆராதிக்கிற இயேசு கூட இருக்கிறார். என் கர்த்தர் இயேசு கூட இருக்கிறார். என்ன பிரச்சனை வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் வரலாம், ஒன்று தெரிஞ்சுக்கொள், வணங்குகிற இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒரு ஒரு நாளாமல் கீழாக்காமல் மேலாக்குவார், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். ஹல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். உன் பக்கத்தில் எத்தனை பேர் வந்தாலும் சரி, உன்னை காத்து கொண்டிருக்கிறவர் என் அப்பன் இயேசு. உன்னை காக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஒரு தடவை ஒருத்தர் சொன்னாரு, ஐயா நீங்க அமாவாசை Prayer நடத்துற பிறகு உங்களே என்ன பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, நீ ஏன் என்ன பார்த்துட்டு இருந்தேன்னு கேட்டேன். இல்ல, நீங்க Prayerலாம் முடிஞ்ச பிறகு வீடு சுத்தி தண்ணி தெளிப்பீங்களான்னு பார்த்தேன், இயேசுவின் ரத்தம் ஜெயம்ட்டு. இல்ல, நான் தெளிக்கலைங்க. என்னய்யா பேசுறீங்க? அது இப்போ வந்துச்சுன்னா எங்கேயாவது இயேசுநாதர் கலீலியா கடற்கரை மீட்டிங் முடிச்ச பிறகு அவ்வளோ சீஷர்களையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு வாளி எடுத்துட்டு போய் தெளிச்சுட்டே வாங்கன்னு சொன்னாரா? என்னடா கதை விட்டுட்டு இருக்கீங்க நீங்க? பைபிள் இல்லாத கதையெல்லாம் புருடா கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க. இது எந்த பைத்தியக்காரன் உனக்கு சொல்லி கொடுத்தான் அப்படின்னு. இது வரைக்கும் நான் தெளிச்சது கிடையாது. என் கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அந்த விசுவாசம் எப்படி வந்தது? எனக்கு தேவன் அருளிய கிருபையின் வரங்களை கர்த்தர் காப்பாத்தினார். தேவன் வ கொடுத்த கிருபையின் வரங்களை கர்த்தர் எனக்கு காப்பாத்தி இருக்கிறார். என்னுடைய அருமை பாட்டிமா, எங்க அம்மாவுடைய அம்மா, அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நீ என்ன ஊழியம் வேணாடா செய்டா, நான் வேண்டான்னு சொல்லலை, பேய் துரத்துற வேலை மட்டும் வேண்டாடா, நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுடா. ரொம்ப அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க வயசுல பெரியவங்க அப்படிதான் சொல்லுவாங்க என்கிட்ட. நீ அது மட்டும் நீ செஞ்சிரே செஞ்சிடாத, நீ பாரு இப்படிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, நீ வந்து வந்த பிறகுதான் நான் தூங்குறேன் அப்படின்வாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்ன, அன்பா சொன்னது என்னன்னா, அவங்க அதில் எந்த தொழிலில் போனவங்க நடந்த பாதிப்பை சொன்னாங்க. ஆனால் என் அப்பன் இயேசு அன்று முதல் இன்று வரைக்கும் என்னை காத்து கொண்டே வருகிறார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு ஜன் இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியோட நான் கர்த்தருக்குள் வந்து ஐம்பது வருஷத்தை முடித்தேன். ஐம்பது வருஷத்தை முடித்த உடனே சந்தோஷமாக நான் வந்துக்கிட்டே இருக்கும்போது என்னோட கல்லூரியில் படித்த என்னுடைய நண்பர், பிராமண குலத்தை சேர்ந்தவர், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என்னோட ரொம்ப அன்பாக இருப்பார். அவர் ஃபோன் பண்ணார், Jawahar இன்னைக்கு என்ன கர்த்தருக்குள்ளே வந்த நாளான்னு. ஆமாம் எப்பா, நீ தான் எனக்கு ஜெபம் பண்ண போறேன்னு. ஜெபம் பண்ணி முடிச்சா ஒரே சந்தோஷம் அவனுக்கு. ரொம்ப சந்தோஷம் Jawahar, நீ இவ்வளோ தூரம் இருக்கேன்ட்டு. காரணம் என்னன்னா, கர்த்தர் ரட்சிப்பை காப்பாற்றினார். கர்த்தர் என்னுடைய ரட்சிப்பை காப்பாற்றி இருக்கிறார். ஒரு நாளும் பின்மாற்றம் அடைந்ததே கிடையாது. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கி நான் பின்னோக்கி நான். அன்று முதல் இன்று வரைக்கும் கர்த்தர் என்னை காக்கிறவராய் இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வேலை என்ன? மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். உண்மையாக மக்களுக்காக செபிக்க வேண்டும். எல்லா நாடுகளில் உள்ள மக்கள் தொலைபேசியின் வாயிலாக ஃபோன் பண்ணும் பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுமா? கரிபியன் ஐலண்டு பசிபிக் ஓஷனில் இருக்கு. கரிபியன் ஐலண்ட்லேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், பாஸ்டர் நான் உங்களை பார்த்ததே கிடையாது, நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு கூட தெரியாது. நானும் என்னுடைய மனைவியும் எங்களுக்கு திருமணம் ஆக போகுது சர்ச்சில், நீங்கள் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக இந்த திருமணத்தை நடத்தி வைக்கணும். நான் இங்கே இருந்து கரிபியன் ஐலண்டில் இந்த தம்பதிகளை கர்த்தருக்குள்ளே இணைக்க தேவன் கிருபை செய்தார். அமெரிக்கா அட்லாண்டா ஜார்ஜியாவிலேருந்து ஒருத்தர் சொன்னாங்க, ஐயா நாங்கள் புதுசாக ஒரு வீடு வாங்கியிருக்கோம், இந்த ரோட்டில் ஃபுல்லாக பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் தான் அந்த வீட்டு திறப்பு விழாவையில் கிரகப்பிரவேசம் எல்லாம் செய்யணுன்ட்டு இங்கேருந்து செய்ய முடிச்சதே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். போகலான்னா கூட இங்கேருந்து எல்லா நாட்டில் இருக்கிற காரியங்களும் சேர்ந்து கர்த்தர் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அவர்கள் நம்மை அறிந்திருக்கிறார்கள். They know who you are, they know who we are. ஆண்டவர் சொன்ன செய்த காரியங்களுக்கு எப்பவுமே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நன்றி மறப்பது நன்றன்றோ. நம்ம எவ்வளவு தூரம் கர்த்தருக்காக எடுத்து சொல்லுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நம்மை காத்து கொள்வார், கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காப்பாத்தினதுக்காக ஸ்தோத்திரம், எங்களை காத்து வழி நடத்தினதுக்காக ஸ்தோத்திரம், இம்மட்டும் எங்களை வாழ வைத்ததுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆண்டு எங்களை இம்மட்டும் காப்பாத்தினதுக்காக கோடா கோடி ஸ்தோத்திரத்தை எடுக்கிறோம். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. தேவன் அருளிய சொல்ல முடியாத ஈவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.